தமிழ்த்தாய் உறவுகள் அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். இன்றும் என்னால் எழுதப்பட்ட கவிதை ஒன்றினை உங்கள் அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். கவிதையின் தலைப்பு சூரியன் பெற்ற சுழல் பூமி. பகலவன் படைவளவில் மிளிர்ந்திடும் சுழல் பூமி, அகல நல் எழில் கொஞ்சும் ஒளிர்ந்திடும் வளம் நல்கி, சகலமும் நன்மை கொண்டே தளிர்க்கரம் நீட்டி வாழ்வில் புகலிடம் என்றே நல்லுலகை துளிர்விடச் செய்யுதம்மா. உயிர்களும் வாழுதிங்கே மதியினில் ஓங்கி நின்றே, பயிர்களும் செழிக்குதிங்கே பசியினை போக்கவென்றே, மயிர்களை இழக்க உயிரை மாய்த்திடும் கவரிமான் போல் உயிர்களை நீக்கும் மானிடம் பூமியிலே வாழுதம்மா. கதிரவன் ஈர்ப்பில் நின்று சுழன்றிடும் நிறை சக்கரமாய், பதியவன் அருளை அள்ளித் தெளித்திடும் உள்ளமுதாய், அதிபதி அவன் பார்வை குளிர்ந்திடும் பனிக்குமிழாய், நதிபோல் நீளும் வளங்களால் மகிழ்ந்திடும் உயிர்களம்மா. ஈர்ப்பினை காத்து மெல்ல அணைத்திடும் அன்னையாகி, வார்த்திட்ட இயற்கை வளம் குன்றிடா நிறைகள் சேர்த்து, தீர்த்திடும் குறைகளெல்லாம் கண்டிட உள்ளம் மகிழ்ந்தே, கீர்த்திகள் பொழிய என்றும் வாழ்த்தியே நடை போடுதம்மா. நன்றி.